Hi hello friends, welcome to information for V I YouTube channel. Friends, நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வேறு லெவலில் ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எஸ், என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெக் ஃப்ரீடமை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். டாக்குமெண்ட் ரீட் பண்ணுறது, டாக்குமெண்ட் எடிட் பண்ணுறது, டெக்ஸ்ட் ரீட் பண்ணுறது, டெக்ஸ்ட் எடிட் பண்ணுறது, கேஷ் ரீட் பண்ணுறது, அப்புறம் மூச்சு விடாமல் அதை சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட ஃபியூச்சர் ஒரே அப்ளிகேஷனில் கிடக்குது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி உங்களுக்கு தெரியும். இது பழைய அப்ளிகேஷன் தான். பட் இதில் புது புது அப்டேட் நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay, first tech freedom app open பண்ணிக்கோங்க. டெக் ஃப்ரீடம் ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்கு கைஸ்.
Image reader button. Instant. Link. My player. News button.
News அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நியூஸில் தான் நம்ம நியூஸ் பார்க்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க.
News button. News. Get news. No. New. WhatsApp forty-five message. Pause. Language. Tamil button.
Okay guys, இந்த நியூஸ் அப்படின்னு இருக்குல்ல, அது உள்ளே போனாலே Language Tamil language வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே தமிழாக இங்கிலீஷாக வேணும்னா மாற்றிக்கலாம்.
News. Language. Tamil button.
எந்த லாங்குவேஜ் படிக்குதோ அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய லாங்குவேஜ் காட்டும். கிட்டத்தட்ட கொஞ்சம் லாங்குவேஜ் தான் காட்டுது, ரொம்பலாம் காட்டல. தமிழ், தெலுங்கு, இங்கிலீஷ் இவ்வளோ தான் காட்டுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தமிழகமா, தமிழகத்தில் இருக்கிற நியூஸ் வேணுமா, Cinema, விளையாட்டு, வலைத்தளம், பல்சுவை, தொழில்நுட்பம், ஆரோக்கியம், India, உலகம்.
Tamilagam. Cinema. Vilayattu. Valaittanam. Palsivai. Tohinnytpam. Aarokkia. India. Ulagam.
பாருங்க எவ்வளோ நியூஸ். சரி, இப்போ உதாரணத்துக்கு
I. A. Tohinnytpam. Palsivai. Valaittanam. Palsivai. Tohinnytpam.
சரி தொழில்நுட்பத்தை பற்றி நம்ம சும்மா தெரிஞ்சுக்கலாம்.
Getting posts.
Getting post, okay, getting போஸ்ட்னு படிச்சிச்சா?
Posts.
Okay guys, இன்னொரு அப்டேட் சொல்லுவோம். அது வந்து என் ஃபோனில் ஒர்க் ஆக மாட்டேங்குது. பட் உங்கள் ஃபோனில் எல்லாமே ஒர்க் ஆகும் அந்த அப்டேட்டு. ஓகேங்களா? ஸோ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
Sirandam Sangalutam Kutia Budget four eight thousand Rubai Kidakulava.
பாருங்கள், எயிட் தௌசண்டில் ஃபோனாக இது மாதிரி தலைப்பு மாதிரி இருக்கும். நீங்கள் படிக்கணும்னா உள்ளே போய் படிக்கணும். ஓகேங்களா? உள்ளே போய் நீங்கள் டீட்டெயிலாக படிக்கலாம்.
B S N L six Masaftikukavalaye Vedam Kuaita V I C I.
என்னென்னு பார்ப்போமா? இதை தலைப்பு மாதிரி இருக்குது. இப்போ இந்த மெசேஜ் மேலே அப்படியே தட்டினீங்கன்னா
Get news. News.
News படிக்குதா?
Back button.
Back News.
News. Share article button.
இந்த ஆர்டிக்கல் அப்படியே நீங்கள் ஷேரும் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணால் அதுதான் ஒரு நடுவில் ஒரு லிங்க் மாதிரியும் போகும். ஓகேங்களா?
Post title.
Post title,
B S N L six Masaftikukavalaye Vedam Kuaita V I C I.
அதாவது நியூஸ் வந்து ஒரு டைட்டிலாக கொடுத்துட்றாங்க, அது உள்ளே போய் டீப்பாக படிச்சுக்கிற மாதிரி. புரியுதுங்களா?
Published on two thousand twenty-five dash zero three dash zero three nineteen fourteen forty. Article. B S N L cheap recharge plans with long validity. B S N L
பாருங்க,
B S N L recharge plans. Recharge B S N L B S N L recharge plans. Recharge Jio, Airtel, Portable I D five G I S I I B S N L four G C I I R B S N L
பார்த்தீங்களா?
N
so படிச்சுக்கிட்டே இருக்குது டீட்டெயிலாக. அதாவது வந்து ஒரு டைட்டில் மாதிரி இருக்கும், அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி தலைப்பு இருக்கும். அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா அந்த நியூஸை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக படிச்சுக்கலாம். வேணா அப்படியே ஜிஷோ யூஸ் பண்ணுறோம், அப்படியே காப்பி எடுத்துக்கலாம். ஸோ டேக் பேக் யூஸ் பண்ணுறவங்க கூட அப்படியே ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நான் அந்த ஆர்டிக்கல் அப்படியே ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க லிங்க் மூலமாக கிளிக் பண்ணி அதை படிச்சுப்பாங்க. ஓகேங்களா? டெக் ஃப்ரீடம் வச்சுருந்தவங்களாம்.
Article. B S N L cheap recharge plans with long validity. B S N L
Long press பண்ணால் வரமாட்டேங்குது.
B S N L cheap.
Okay, இது மாதிரி தான் கைஸ் நீங்கள் நியூஸ் படிங்கன்னா நியூஸில் போகிறீங்க. தலைப்பு அதாவது வந்து இந்தியாவா ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் கேட்கும், லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கங்க. நான் தமிழ் செட் பண்ணிட்டேன். டிஃபால்ட்டாக இங்கிலீஷில் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் அது மாதிரி கிளிக் பண்ணி தமிழ், தெலுங்கு எல்லாம் காட்டும். நீங்கள் எது லாங்குவேஜ் அதை கிளிக் பண்ணிவிட்டு ரைட்டில் ஸ்வைப் பண்ணிங்க, நிறைய காட்டும். ஸ்டைலு, லைஃப் ஸ்டைல், நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம செகண்ட் அப்டேட் என்னன்றது பார்க்கலாம்.
T F A I.
Second அப்டேட்னா டிஎஃப்ஏஐ, ஓகேங்களா? ஸோ இது மூலிமா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக லைவ் டிரான்ஸ் டிரான்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கலாம். அதாவது உங்கள் கேமராவை எங்கே காட்டுறீங்களோ கேமரா முன்னாடி என்ன இருக்குது அப்படின்றது நீங்கள் வாய்ஸ் மூலிமா கைடன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? இப்போ ஒரு ஃபோட்டோ கேட்குறீங்கனாக்கா அந்த ஃபோட்டோ என்ன அப்படின்றது சொல்லும், அதுக்கான வரலாறு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர்ஸ் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ அதுள்ள உங்களுக்கு Start talking button, Chat instant button இருக்குது.
Start talking button. Chat instant Button.
ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு பட்டனில் சேட்னு இருக்கு இல்லையா, அதில் பண்ணிங்கன்னா டெக்ஸ்ட் மூலியமாக நீங்கள் சேட் பண்ணிக்க முடியும். அது ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு டைரெக்டாக எடிட் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். எடிட் பாக்ஸில் எதனா மெசேஜ் கொஷின் கேட்குற மாதிரி போட்டுட்டு பக்கத்தில் சென்டருக்கு சென்டு கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் டெக்ஸ்ட் மூலியமாக ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்துட்டு Start docking button இருக்குது.
Start talking button.
ஸோ இதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
Unmute microphone.
Open பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும்.
Hello, welcome to. Could you please clarify what you mean by Hiokreum Kisina Portarakrinkomi? I want to make sure I understand your question correctly so I can best assist you.
T F A I next.
Okay, you mentioned T F A I next. Is there anything specific you would like to know about the T F A I feature, or would you like me to guide you through its functionalities?
இங்கே close conversation, Mute unmute இருக்கும். ஓகேங்களா? டர்ன் ஆஃப் கேமரா இருக்குது, கேமரா ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். எங்கே ஃப்ளாஷ் ஆன் பட்டன் இருக்குது, ஃப்ளாஷ் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கேமரா ப்ரிவியூன்னு இருக்குது, நீங்கள் ப்ரிவியூ பார்த்துக்கலாம் இதுக்கிட்ட. இப்போ நம்ம இப்போ நம்ம சில கொஷின்ஸ் கேட்கலாம். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு இதோட பேர் என்னன்னு கேட்குறேன். Hello, what's your name?
I am the T F A I, developed by V I developers. How can I help you today?
Okay, tell me who is the first chief minister of Tamil Nadu?
The first Chief Minister of Tamil Nadu was C N Annadurai. Is there anything else I can help you with?
Who is the first prime minister of India?
The first Prime Minister of India was Jawaharlal Nehru. Would you like to know anything else?
Okay, இப்போ நம்ம கொஷின் கேட்டு ஆன்சர் எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம லைவ் கான்வர்சேஷன் பண்ணலாம். அதாவது கேமரா முன்னாடி என்ன இருக்குதுன்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே டர்ன் ஆன் கேமரா பட்டன் இருக்குது, இது கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ கேமரா ஆன் ஆயிருச்சு. ஓகேங்களா? இப்போ கேமரா ஆன் ஆயிருச்சு. இப்போ நம்ம எதனா கொஷின்ஸ் கேட்போம். கேமரா முன்னாடி என்ன இருக்குது அப்படின்றத கேட்கலாம். What is this? Hello, tell me what is this?
Certainly, based on the video, it appears to be a wall with a baseboard and a portion of a person's foot visible in the top right corner. There also seems to be some objects in the foreground. Would you like more details about the objects in the foreground?
Tell me a full detailly.
Okay. Okay, from the video, I can see a light blue painted wall with some scuff marks and imperfections. A baseboard runs along the bottom. In the foreground, there are some boxes and what might be a bag or folded fabric. The items are somewhat cluttered. Is there anything specific you would like me to focus on?
Chat instant button.
Okay, இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, டிஎஃப்ஏஐனா என்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அந்த கான்வர்சேஷன் கொஞ்சம் வேல்யூம் கம்மியாக தான் இருந்திருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நிறையா அப்டேட்ஸ் உடனுக்குடனே வேணும்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye bye, take care, see you.